அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று கிருத்திகை நாள். இன்றைய தினம் நம் கந்தனுக்கு உகந்த நாள் அல்லவா? ஆதலால் அவனது ஆலயம் சென்று தங்களால் இயன்ற அளவுக்கு துதி பாடி அவனது அருளுக்கு பாத்திரமாகலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அவனை துதிக்கும் விதமாக வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செய்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கும் வாழ்க, மாரிலன் வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். இவ்வாறாக நம் கந்தனது துதி பாடி அவனது அருளினை முழுமையாக பெறுவோமாக. ஆம், வேலிருக்கையில் வினையேதும் இல்லை. வேலேந்திய வேலவனின் நாமம் சொன்னாலே நிச்சயம் நம் வாழ்வில் இருக்கின்ற அனைத்து தடைகளும் நீங்கி அனைத்திலும் முன்னேற்றமும் வெற்றியும் காண முடியும். அவனது திருத்தாள் பணியுங்கள். நிச்சயம் அனைத்து செயல்களிலும் ஜெயம் உண்டாகும் நம் முருகப்பெருமானின் அருளால். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.